சிவாய நம நம சிவாயா. இதில் இருக்கக்கூடிய பொருள் ஆதியும் அந்தமும் என்று சொல்லப்படும். சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் செய்யப்பட்ட ஒரு கலைகள். இந்த சித்திரை வைகாசியில் எடுக்கணும் என்று சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த வைகாசி அமாவாசையில், இந்த அமாவாசை தினத்தில் இந்த பொருளிலிருந்து ரசம் எடுக்கப்படும். இந்த பொருள் சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாமே மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம். அந்த மறைக்கப்பட்ட ரகசியம் பரிபாஷையாக சொல்லப்படும், சொல்லியிருக்கார்கள் சித்தர்கள்லாம். இந்த பொருளுக்கு சாகா மூலி என்று சொல்லியிருக்கார்கள். ஆதியும் அந்தம் என்று சொல்லியிருக்கார்கள். ஆணும் பெண்ணும் என்றும் சொல்லியிருக்கார்கள். தலைச்சாம்பிள்ளை மண்டை ஓடு என்றும் சொல்லியிருக்கார்கள். அண்டம் என்றும் சொல்லியிருக்கார்கள். பிரம கல்லு என்றும் சொல்லியிருக்கார்கள். இதற்கு சொல்ல வேண்டுமென்றால் சொல்லிக்கொண்டே போய்கொண்டே இருக்கலாம். இதற்கு பல பேர்கள் சொல்லியிருக்கார்கள். ஆனென்றால் இதற்கு பொருள் ஒன்றுதான். இந்த பொருள் ஒன்றை வைத்து பிரித்தோம் என்றால் முப்பு குரு என்று சொல்லப்படும் வாதத்திற்கும் வைத்தியத்திற்கும் மாந்திரியத்திற்கும் மூன்றுக்கும் பயன்படக்கூடிய பொருள் ஒன்றுதான். வைத்தியர்கள் இதிலிருந்து செய்யக்கூடிய பொருளை குரு மருந்தாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஞான மார்க்கத்திற்கு போவதற்கு இது முப்பு குரு மருந்து செய்வதற்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். மாந்திரிகத்திற்கு இதிலிருந்து பிரிக்கக்கூடிய ஐங்காயம் ஐங்கோலம் என்று மாந்திரிகத்திற்கு பிரிக்கப்படும். அதுபோல இந்த பொருள் ஒன்றுதான். இதிலிருந்து பிரிக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஒரு வித்தியாசமான பொருளாக இருக்கும். அண்டம் என்பது உலகம், சிற்றண்டம், பேரண்டம், கோடான கோடி அண்டங்கள் இருக்கிறது இந்த உலகத்தில். அதில் அண்டத்தில் உள்ள கருவை, கருவிற்குள்ளே இருக்கும் ரசத்தை பிரிப்பதற்கு ஒரு முறை சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் சொல்லியிருக்கார்கள். அந்த அண்டக்கருவுக்குள் உள்ள ரசத்தை பிரிப்பதற்கு ஒரு முறையான இன்றைய அமாவாசை தினத்தில் இந்த ரசத்தை பிரிப்பதற்காக இந்த அடியான் இதை செய்து கொண்டு இருக்கிறேன். அதுபோல் இந்த ரசம் என்பது சிவபொருள். இந்த ரசத்தை, இதில் இருக்கும் ரசத்தை பிரித்தால் தான் வாதத்திற்கும் மணி கட்டுவதற்கும் உயர்தரமான ஒரு ரசம் கிடைக்கும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த அண்டக்கருவுக்குள் உள்ள ரசத்தை பிரிப்பதற்காக இந்த அடியான் இதை உரலில் இடித்து காய வைத்து இதை பக்குவப்படுத்தி இந்த பானைக்குள் வைத்து ஒரு 12 மணி நேரம் எரித்தமென்றால் இதிலிருந்து ரசம் பிரிக்கப்படும். அந்த ரசத்தை நம்ம ஒரு சகலவிதமான வசியத்திற்கும் இதை மணியாக கட்டி அணிந்தமென்றால் நம்மளிடம் எந்த ஒரு தீய சக்தியும் கெட்ட சக்தியும் ஏவல் பில்லி சூனியங்களும் கிட்டே நெருங்காது என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். இந்த மணி அணிந்தவன், இந்த மணி ஒரு வீர விளையாட்டுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய மணி, தொழிலுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மணி, வியாபாரத்திற்கு நல்ல வியாபாரம் செழிப்பாக ஓடக்கூடிய அதற்கு இந்த மணி. அதுபோல் வசியம், தனவசியம், தானிய வசியம், பொருள் வசியம், வியாபார வசியம் என்று சொல்லப்படும் அனைத்து விதமான வசியத்திற்கும் இந்த ரசத்திலிருந்து பிரிக்கக்கூடிய மணிதான் உயர்தரமாக வசியத்தை செய்யும். அதுபோல் அஷ்டமா என்று சொல்லப்படும் 8 விதமான வித்துக்கள் வேலைகளுக்கும் இந்த வித்து ஒன்றே வேலை செய்யும். இதிலிருந்து பிரிக்கக்கூடிய உயர்தரமான ரசம் ஒவ்வொன்றும் சொல்வதெல்லாம் செய்யும் போல் சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். இது பொருளை ஒன்றா ஆனாலும் இதிலிருந்து ஒவ்வொன்றும் பிரிக்கக்கூடிய பொருள்தான் உயர்தரமாக நம்ம பிரிக்கப்படும். ஒவ்வொன்று பிரித்து அதை எடுத்து சாரணையாக கொடுத்து மணியாக கட்டி அணியும் போது நம்மளுடைய உடம்பும் உடலும் வலு பெற்று நம்ம உடம்பில் எந்த ஒரு நோய் நொடியும் பிணியும் அண்டாமல் பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு மணியாக செய்து சித்தர்கள் அணிந்திருக்கார்கள். அதுபோல இந்த ரசம் ஜெயரசமாக மாறினால் வாதத்திற்கும் ஆகும் என்று சித்தர்கள் ஞானிகள் யோகியெல்லாம் சொல்லியிருக்கார்கள். அதுபோல ரசம் என்பது உயர்தரமான ரசம் பிரிப்பதற்கு இது ஒரு முறை என்று, ஒரு உப்புக்குள் இருக்கும் ரசமே உயர்தரமான ரசம் என்று சொல்லியிருக்கார்கள். அதுவும் அண்டத்தில் உள்ள ரசம், பிரம்மக்கல்லியில் உள்ள ரசம் உயர்தரமான ரசம். இதுபோல ஒவ்வொரு ரசத்தையும் நம்ம எடுத்து பிரித்து அதை நம்ம முறையாக செய்தோமென்றாலே நம்மளுக்கெல்லாம் இது ஒரு சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் அவர்களுடைய தரிசனம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த சித்தர்கள், ஞானிகள், யோகிகளுடைய தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த பொருள்கள்லாம் நம்மளுக்கு கைகூடி வரும். நம்மளுடைய கஷ்டங்களும் நீங்கும், நம்மளுடைய கவலைகளும் நீங்கும், நம்மளுடைய துன்பங்களும் நீங்கும், நம்மளுடைய துயரங்களும் நீங்கும், முப்பிணிகளும் நீங்கும், பாபம் சாபம் கர்மா முப்பிணிகளும் நீங்கும் அப்படி என்று சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் சொல்லியிருக்கார்கள். இந்த அடியார்கள் இதைபோல் ஒவ்வொரு பொருளையும் கண்டு அறிந்து தெரிந்து புரிந்து இதில் இருக்கக்கூடிய சத்துக்களை நம்ம பிரித்து எடுத்தோம் என்றாலே சகலவிதமான வேலைகளும் செய்யும் என்று சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் சொல்லியிருக்கார்கள். அதுபோல இந்தாண்ட துருசிலிருந்து பிரிக்கப்படும் செம்பும் வேலையாகி கொண்டிருக்கிறது. இந்த துருசிலிருந்து பிரிக்கக்கூடிய செம்புக்கு உயர்தரமான செம்பு காப்பர் கிடைக்கும் என்று சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இது ஒரு பக்கம் துருசு இலிருந்து பிரிக்கக்கூடிய செம்பு வேலையாகி கொண்டு இருக்கிறது. இந்த துருசு செம்பை பாருங்கள் எப்படி வந்திருக்கிறது என்று. இதிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த செம்பு குருவாக மாற்றலாம். இந்த குருவை கொண்டு நம்ம செய்யும்போது ஒவ்வொரு வித்தைகளும் வேலைகளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சித்தர்கள், ஞானிகள், யோகிகளாம் சொல்லியிருக்கார்கள். எப்படி இது துருசாக மாறுகிறது, துருசிலிருந்து எடுக்கக்கூடிய காப்பர் செம்பு என்று சொல்லப்படும் இது எப்படி பிரிக்கப்படும் என்று பாருங்கள். இது எப்படி ஒரு அடை அடையாக துருசு கிடைக்கிறது. இதை நம்ம செய்பாகம், கைபாகம், அளவு முறை, அனுபானம் என்று சொல்லப்படும். அதுபோல இந்த பாகத்தை எப்படி நம்ம செய்தோம் என்றால் இதில் இருந்து எப்படி நம்ம பிரிக்கணும் என்று தெரிந்துக்கிட்டாலே எல்லாம் வித்தைகள் தான். இதுபோல பல வித்தைகளை வைத்து சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் அடியார்களுக்கு இல்லாதவர்களுக்கு பரிபூர்ணமாக காட்டி கொடுத்திருக்கார்கள். அதுபோல் அடியார்களும் யோகிகளும் ஞானிகளும் இதைபோல் தெரிந்து அறிந்து புரிந்து ஒரு அடியார்களிடம் இருந்து இதையெல்லாம் கற்று கஷ்டப்படும், துன்பப்படும், துயரப்படும், வேதனைப்படும் உள்ளவர்கள் இதை அணிந்தோம் என்றால் சகலவிதமான துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கும் என்று சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் சொல்லியிருக்கார்கள். அதுபோல நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும் என்று இந்த ஒரு வீடியோவை நான் வெளியிடுகிறேன். அதுபோல அடியார்கள்லாம் இதை அறிந்து தெரிந்து புரிந்து இதை எப்படி பக்குவமாக செய்யணும் என்று இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த நான் பெற்ற கலைகளை அடியார்களும் கற்று வரும் காலத்தில் கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் துயரங்களும் இல்லாமல் நீடோடி வாழ்வதற்கு நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும் என்று இந்த அடியான் ஒரு சிறிய ஒரு வீடியோவை வெளியிடுகிறேன். அதுபோல இந்த வைத்தியமாயிருக்கட்டும், வாதமாயிருக்கட்டும், மாந்திரிகமாக இருக்கட்டும், இது எல்லாம் ஒரு குருமார்கிட்டே தான் கற்றுக்க வேண்டும். அவங்கள் கிட்டே கற்றுக்கும் போது தான் இது ஒரு கொடூரமான பாசனமாக இருந்தாலும் அதை மருந்தை விஷத்தை மருந்தாக மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு அனுபவம் உள்ள வைத்தியர்களிடம்தான் இதை கற்றுக்க முடியும். அதுபோல் இதை தெரிந்தவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும், தெரியாதவர்கள் இதை செய்ய வேண்டாம். ஏனென்றால் இது ஒரு பாசான பொருள். அதனால் அடியார்களிடம் இதை முழுமையாக கற்று அதற்கப்புறம் கையாள வேண்டும். இது நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.